ராதே ராதே. ஹை ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் நம்ம ரொம்பவே ஈஸியாக பூரிக்கு மாவு வந்து எப்படி நம்ம பிசையாமல் ரெடி பண்ணுறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு வந்து ஒரு சிலருக்கு சப்பாத்தி மாவு வந்து பிசைகிறதுக்கும் சரி, நார்மலாக பூரி செய்கிறதுக்கும் நான் ஏற்கனவே நிறைய வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன் மிக்சியில் வந்து ரெடி பண்ணுறதுக்கு. அதை வந்து நீங்கள் பார்த்துருந்தீங்கனாலும் ஈஸியாக வந்து ரெடி பண்ணலாம். அதை விட ஈஸியான ஒரு மெத்தட்னால் நம்ம இந்த மாதிரி கரைச்சி செய்கிறது தான். வாங்க எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். இதுக்கு எப்படி நீங்கள் மாவு வந்து பிசைவீங்களோ, இப்போ கோதுமை மைதா எந்த மாவில் நீங்கள் ரெடி பண்ணுவீங்களோ அதே மாவை நீங்கள் எடுத்துக்கோங்க. நான் வந்து இங்கே ஜஸ்ட்டு கொஞ்சமாக வந்து மைதா மாவு வந்து ஆட் பண்ணியிருக்கேன் ஒரு 1/4 கப் அளவுக்கு. அதுக்கப்புறம் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு, ரெண்டுத்தையும் சேர்த்து வந்து செய்கிறேன். உங்களுக்கு விருப்பப்படி நீங்கள் எப்படி வேணால் சேர்த்துக்கலாம். இதை வெறும் கோதுமை மாவுலேயும் செய்யலாம், வெறும் மைதா மாவுலேயும் செய்யலாம். நான் வந்து இது ரெண்டுத்தையும் சேர்த்து செய்கிறேன். இதை ரெண்டுத்தையும் ஒரு கப்பில் போட்டுக்கோங்க, ஒரு பாத்திரத்தில் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் இதில் தண்ணி சேருங்க. தண்ணி வந்து அளவெல்லாம் கிடையாதுங்க, ஜஸ்ட்டு தண்ணி ஊற்றி இதை ஆட் பண்ணுங்கள், அவ்வளோதான். மற்றபடி வந்து எதுவும் வந்து இதில் அளவு பார்த்து நம்ம மிக்ஸ் பண்ணணும், எப்படி இருக்கணும் அந்த மாதிரியெல்லாம் கிடையாது. ஜஸ்ட்டு மாவு எடுத்துக்கோங்க. கோதுமையாக இருந்தாலும் சரி, மைதாவாக இருந்தாலும் சரி, எந்த மாவில் நீங்கள் பூரி செய்ய போகிறீங்களோ அந்த மாவு எடுத்துகிட்டு அதில் டேரெக்டாக தண்ணியை ஊற்றி அப்படியே இப்படி ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ண வேண்டியதான். மிக்ஸ் பண்ண அப்புறமா இதில் வந்து கொஞ்சமாக உப்பு, நீங்கள் சுவைக்கு ஏற்ற மாதிரி உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு சிலர் பூரி மாவு வந்து ரெடி பண்ணும்போது சர்க்கரை வந்து ஜஸ்ட்டு ஆட் பண்ணுவாங்க அந்த கலருக்காக. ஒரு சிலர் வந்து சோடா ஒரு பிஞ்சு வந்து ஆட் பண்ணுவாங்க. இதில் சோடா வந்து ஒரு பிஞ்ச் போல் ஆட் பண்ணி செஞ்சிங்கன்னா இன்னும் சூப்பராக நல்லா பஃப்னு வரும். உங்களுக்கு வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் ஹெல்த் இஷ்யூ பார்க்குறீங்கன்னா நீங்கள் சோடாவை ஸ்கிப் பண்ணிக்கலாம். இந்த தண்ணியை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணணும். எந்த அளவுக்கு இதை நம்ம மிக்ஸ் பண்ணணும்னா ஃபுல்லாக வந்து கட்டியே இல்லாமல் இந்த மாதிரி இந்த கன்சிஸ்டன்சி ஃபுல்லாக இப்படி இருக்கணும். பாருங்கள், பார்க்குறதுக்கு நமக்கு இந்த கன்சிஸ்டன்சி இப்படி இருக்கணும். இந்த அளவுக்கு வர அளவுக்கு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி அந்த கட்டிகள் எல்லாம் கரையிற அளவுக்கு. இப்போ நீங்கள் இதை கையில் போட்டு நல்லா கரைச்சி விட்டிங்கன்னா அப்படியே நல்லா வந்து கரைஞ்சிக்கும், கட்டியே சுத்தமாக இருக்காது. கையில் வேணாலும் கரைச்சிட்டு கூட நீங்கள் செய்யலாம். நான் கொஞ்சமாக மாவு எடுத்துருக்கிறதுனால இதை இந்த மாதிரி ஸ்பூன் வச்சு பிசைகிறேன். மற்றபடி நீங்கள் அதிகமாக எடுத்து வச்சுருக்கீங்கன்னா கையில் வந்து போட்டு கூட நீங்கள் நல்லா கரைச்சி விட்டுட்டு அதுக்கப்புறமா கையை கழுவிக்கலாம். இல்லை உங்களுக்கு கரண்டியை பாத்திரத்தில் செய்யணுன்னா நம்ம இப்போ குழம்பெல்லாம் ஊற்றுற பெரிய கரண்டி இருக்கு இல்லைங்களா, அதில் வச்சுட்டு பெரிய கிண்ணம் பவுல் போல் இருக்கும் இல்லைங்களா, அதில் மாவு போட்டு அப்படியே தண்ணியை ஊற்றி நல்லா கலக்குனிங்கன்னா, அதுக்கப்புறம் இல்லைன்னா விஸ்கு வச்சு நீங்கள் மிக்ஸ் பண்ணாலும் சரி, இந்த கட்டிகள் இல்லாமல் நம்ம இருக்கணும். மாவு கண்டிப்பாக கட்டியாக இருந்தால் நமக்கு வந்து அந்த பூரி கரெக்டான அந்த டேஸ்ட் வந்து கிடைக்காது. நடுவில் நடுவில் கட்டி கட்டியாக இருந்தால் நல்லா இருக்காது இல்லையா? அதனால் ஒரு விஸ்கு வச்சு நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இல்லைன்னா குழம்பு கரண்டி, இல்லைன்னா ஸ்பூன், இல்லை கை, இந்த 4 விதமான நீங்கள் மிக்ஸ் பண்ணலாம். உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளாகவோ ஈஸியாகவோ இருக்கோ அந்த மாதிரி நான் இந்த கன்சிஸ்டன்சி மட்டும் பார்த்துக்கோங்க, இப்படி இருக்கணும். இப்போ அடுப்பு மேலே ஒரு கடாயை வச்சு நல்லா சூடு பண்ணி எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நீங்கள் என்ன எண்ணெயில் செய்வீங்களோ அதுலேயே சேருங்க. கடுகெண்ணெய் வந்து ஒடிசாவில் நிறைய வந்து கடுகெண்ணெய் யூஸ் பண்ணுவாங்க. நாங்கள் மோஸ்ட்லி வந்து கடுகெண்ணெயில் சமையல் வந்து பண்ணுவோம். பூரியெல்லாம் செய்யும்போது ஒரு சில டைமில் ஜஸ்ட் லைட்டாக வந்து ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி வந்து ஒரு சிலர் செய்வாங்க. ஆனால் அந்த கன்சிஸ்டன்சி ரொம்ப திக்காக இருக்கிறதுனால நான் பூரியெல்லாம் செய்ய மாட்டேன். இன்றைக்கி ஏற்கனவே இதில் வந்து சோயா பக்கோடா செஞ்சுருந்தேன். அதே எண்ணெயில் இப்போ நான் பூரியை செய்கிறேன். நீங்கள் வந்து எப்போவும் எப்படி பூரி செய்வீங்களோ அதே மெத்தட் தான். எண்ணெய் நல்லா சூடான உடனே மாவு நம்ம கரைச்சி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை நடு கடாயில் இப்படி ஊற்றுங்க. ஊற்றிட்டு இப்படி ஜஸ்ட் லைட்டாக திருப்பி போடுங்க. பாருங்கள், பூரி வந்து அந்த 2 லேயர் நமக்கு வரணும். அந்த மாதிரி இதில் சூப்பராக வந்துடும். மாவு வந்து ஊற்றின உடனே வந்து கரண்டியை போட்டு இப்படி எடுத்தோம்னா ஜஸ்ட் லைட்டாக ஒட்டின மாதிரி ஆகிடும். அதனால் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் இப்படி வந்து கொஞ்சம் அந்த ஜஸ்ட் லைட்டாக அந்த எழும்பி வரும்போது அதுக்கப்புறமா நம்ம வந்து அதை திருப்பி போட்டு 2 சைடும் நல்லா வேக வைக்கணும். பாருங்கள், இப்படி அழுத்தி விட்டு நீங்கள் வேக வைக்கும்போது அது மேலே வந்து நல்லா பஃப்னு இந்த பக்கம் ஒரு லேயர், அந்த பக்கம் ஒரு லேயர் சூப்பராக வந்துடும். பூரி எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். நம்ம நார்மலாக கையில் மாவை பிசைந்து தேய்ச்சி அதை எண்ணெயில் போட்டு பொரிச்செடுக்கிற அதே இதில் இருக்கும். ஆனால் இது ரொம்பவே சூப்பராக வந்து நமக்கு ஈஸியாக வந்து செஞ்சிடலாம். ஒரு சில டைமில் நம்ம ஜஸ்ட் வந்து செய்யணும் அப்படின்னு நினைக்கும் போது ஒரு கம்மியான குவான்டிட்டியில் பண்ணுறோம் அப்படின்னும் போது இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பார்க்கலாம். இல்லை அதிகமாக வேணும்னாலும் நம்ம செய்யலாம், எதுவும் பிரச்சனை இல்லை. ஆனால் எண்ணெய் வந்து கொஞ்சம் கம்மியான எண்ணெயில் நம்ம செஞ்சோம்னா நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் மறுபடியும் எண்ணெய் காலி ஆகிடுச்சுன்னா மறுபடியும் கொஞ்சம் ஊற்றிக்கலாம் அந்த மாதிரி. இப்போ இன்னொரு பூரி அதே மாதிரி ஊற்றிருக்கேன் பாருங்கள். நான் இந்த மொத்த மாவையும் ஃபுல்லாக இது மாதிரி ஊற்றி ஊற்றி காமிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக வந்து பூரி வருதுன்னு சொல்லி. முதல்ல வந்து கட்டிகள் இல்லாமல் இருக்கணும். ரெண்டாவது வந்து கன்சிஸ்டன்சி இந்த கரெக்டாக இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். மூணாவது வந்து எண்ணெய் நல்ல சூடாக இருக்கணும். அதுக்கப்புறம் நம்ம ஊற்றின அப்புறம் இந்த பக்கம் திருப்பி போட்டு 2 சைடும் நல்லா வந்து இப்படி கரண்டியை வச்சு அழுத்தி அழுத்தி விடணும். அப்போ தான் வந்து பஃப்னு நல்லா எலும்பி வரும். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு. இதே மெத்தடில் நீங்கள் எல்லா பூரியையும் செஞ்சு எடுக்கலாம். நான் வந்து நல்ல கனமான ஒரு கடாயை இங்கே வச்சுருக்கேன். அதோட கூடவே வந்து என்னென்னா எண்ணெய் வந்து ஒரு அரை கடாய்க்கு கொஞ்சம் கம்மியாகவே தான் எண்ணெய் வச்சுருக்கேன். அப்போ தான் நம்ம ஊற்றின அந்த பூரி வந்து நமக்கு எண்ணெய் அதிகமாக குடிக்காமல் இருக்கும். இதை நிறைய எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம ஊற்றினோம்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லாக எண்ணெய் வந்து சீக்கிரமாக காலியான மாதிரி தெரியும். இந்த மாதிரி கொஞ்சமான எண்ணெய், இந்த பூரி மூழ்கிற அளவுக்கு எண்ணெய் வச்சுட்டு நம்ம அதுக்கப்புறம் அதை திருப்பி போட்டு வெளியே எடுத்து இதே மெத்தடில் எல்லாத்தையும் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் திருப்பி எண்ணெய் வந்து இது ஃபுல்லாக வந்து இழுத்துக்கிச்சு, இப்போ கம்மியாக தான் இருக்குன்ற பட்சத்தில் நீங்கள் மறுபடியும் ஊற்றிக்கலாம். நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு 100 150 கிராம் அளவுக்கு எண்ணெய் வந்து இதில் ஆட் பண்ணியிருந்தேன். 150 கிராம் ஆட் பண்ணி இதில் எத்தனை பூரி செஞ்சுருக்கேன், ப்ளஸ் வந்து எண்ணெய் அப்படியே வந்து மிச்சமாக தான் இருக்குது. ரொம்ப அதிகமாகவும் எண்ணெயும் குடிக்கலை. இதில் வந்து ஒரு பிஞ்ச் அளவுக்கு நம்ம சோடா சேர்த்தோம்னா இது இன்னும் நல்லா பஃப்னு அப்படியே பூரி வந்து நல்லா உப்பி வரும். நான் வந்து பாருங்கள் சோடாவே சேர்க்கல, வெறும் உப்பு மட்டும் தான் சேர்த்துருந்தேன். அப்போ கூட இந்த பூரி நல்லா உப்பிட்டு வருது. உங்களுக்கு வேணும்னா ஒரு பிஞ்சு, இப்போ நம்ம எப்படி தோசை செய்யும் போது ஒரு பிஞ்சு வந்து சோடா சேர்த்துக்கிறோமோ, இட்லி செய்யும் போது எப்படி சோடா சேர்க்குறோமோ அதே மாதிரி இதுலேயும் சேர்த்துக்கலாம். ஒரு சிலர் டோட்டலாகவே சோடா அவாய்ட் பண்ணுவாங்க. நானும் அந்த மாதிரி தான் ஜஸ்ட் வந்து சோடா யூஸ் பண்ண மாட்டேன், ரொம்ப ரேராக தான் யூஸ் பண்ணுவேன். அதனால நான் இதில் சோடா சேர்க்கல. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் சோடா சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி எடுத்து நல்லா வந்து எண்ணெய் ஸ்ட்ரெயின் பண்ணுற அந்த பாத்திரத்தில் கொஞ்ச நேரம் வைங்க. எல்லா எண்ணெயும் இழுத்துக்கும், அதாவது ஸ்ட்ரெயின் ஆகிடும், வடிகட்டிக்கும். அதுக்கப்புறமா வந்து நீங்கள் சாப்பிட்டு கொடுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பூரிக்கு நீங்கள் என்ன நார்மலாக சைட் டிஷ் வச்சு சாப்பிடுவீங்களோ அதே மாதிரி எந்த சைட் டிஷ் வேணாலும் வச்சு சாப்பிடலாம். ரொம்பவே டேஸ்டியாகவும் சூப்பராகவும் இருக்கும். இப்படி ஊற்றின உடனே பாருங்கள் அப்படியே மேலே எழும்பி வந்துடும். நம்ம அப்படி ஜஸ்ட்டு திருப்பி போட்டோம்னா அந்த சைடுக்கு இது திரும்பி அப்படியே வந்து நல்லா ஃப்ளஃபியாக நல்லா பஃப்னு வந்துடும். சூப்பராக பூரியும் ரெடி ஆகிடும். ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் இந்த மாதிரி பூரி இதுக்கு முன்னே செஞ்சுருக்கீங்களான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லை இது ஒரு யூஸ்ஃபுல்லான டிப்ஸாக இருந்தாலும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த மாதிரி நிறைய புதுவிதமான டிஃப்ரெண்ட்டான வீடியோ பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாக பத்திரமா வருங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.